அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இன்று விநாயகர் சதுர்த்தி விரத நாள். உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். விநாயகப் பெருமானுடைய அருளால் உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கவும், வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படவும், தடைகள் விலகவும் விநாயகர் உங்களை காத்து அருள் புரிவாராக. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை சுப முகூர்த்த நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்று மாலை மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும், காலை பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி என்பர்களே, பெருமை புகழ் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய செயலுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். சிலருக்கு சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வருகின்ற நாள். சிலருக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்களும் புது வாய்ப்புகளும் வருகின்ற அற்புதமான நாள். இதே போல் சகோதரியின் ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாளாகவும் இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபராசி அன்பர்களே, திறமைகள் வெளிப்படும் நாள். மாணவர்களுக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். அதே போல் வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு திரும்புவோருக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு கட்டி மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு விரய செலவுகள் காத்திருக்கின்றன. சக அரசியல்வாதிகளிடம் சில பிரச்சனைகள், தொல்லைகள் வந்து போகும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல் கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை மீண்டும் அமையும். நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பார். இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடக ராசி அன்பர்களே, தேவைகளை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். தேவையில்லாத பொருளை வாங்கி குவிக்காதீர்கள். செலவை கட்டுப்படுத்த வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஷாப்பிங் செல்பவர்கள், ஷாப்பிங் செய்பவர்கள் பட்ஜெட்டுக்குள் வாங்குவது நல்லது. மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப வேகமாக செல்லக்கூடாது. மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. சகோதரருடைய இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பூர்வீக சொத்து கிடைப்பதில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்ம ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வரன்கள் கிடைப்பதில் இருந்த இழுபறி நிலைமை அல்லது தடைகள், தாமதங்கள் கொஞ்சம் விலகும்.
சாப்பாடு உணவு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பலசரக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து சிலருக்கு நல்ல செய்திகள், எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் வீட்டில் நடக்கும், கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து திடீர் உத்தரவெல்லாம் வந்து சேரும். கலைஞர்களுக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கும் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். தொழிலில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தை தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிகள் கைகூடும். கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷ்னரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள். காதலர்களுக்கிடையும் அற்புதமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் உங்களுடைய ரகசியங்களை உங்கள் பார்ட்னரிடம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். அதே போல் வெளிநாட்டில் தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்தில் அனுகூலமான தசா தசாபுத்தி மற்றும் முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும் நாள். சில வாய்ப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. இதே மாதிரி வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேறு வீட்டுக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் எல்லாம் வரும். அரசு ஊழியர்கள் சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் உண்டு. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், பேராசிரியராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்கள், லெக்சராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் வந்து சேருகின்ற நாள். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பார். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஐவிஎஃப் போன்ற மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேரும். வீடு, இடம், நிலம் வாங்குவதற்கு லோன் அப்ளை செய்தவர்களுக்கு அதற்கான பதில் நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. சிலருக்கு வாகன யோகம் வந்து சேரும். புது முதலீட்டு விஷயங்களிலே தொழிலதிபர்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து டபுள் செக் பண்ணி பண்ணுவது விசேஷம். மருத்துவத்துறை ஊழியர்கள், செவிலியர்கள், நர்ஸாக இருப்பவர்கள், தாதியர்களுக்கெல்லாம், குறிப்பாக தனியார் மருத்துவமனை பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். பிஸ்னஸ் விஷயத்திலே வெளிநாட்டில் தொழில் தொடங்க நினைப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சுக்கிரன் பகவானால் சில வீண் விரயங்கள் வந்து சேரும். சொத்து விஷயங்களிலே பிரச்சனைகள் கூடும். சகோதரர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வந்து போகும். வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. திருமணத்துக்காக வரன் தேடுவோர் அந்த விஷயத்திலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக பண்ணுவது நல்லது. இல்லாவிட்டால் சில ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் வந்து போகும். டிரைவராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும்.
ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, சில நன்மைகள் நடக்கும் நாள். செவ்வாய் பகவானால் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த சுணக்கம், தடை தாமதங்கள் குறையும். இதே போல சமூகத்திலே உங்களுடைய அந்தஸ்து உயரும். சகோதர வழியிலே நன்மைகள் உண்டு. பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள், அனிமேஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீனராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். சிலருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். வீட்டிலே உள்ளவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வரும். பணவரவு திருப்தியாக இருக்காது. செலவுகள் அதற்கு மேல் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். புது கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டம் தருகின்ற எண் எட்டு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு நல்ல வெற்றிகளையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்க பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.